அனைவருக்கும் வணக்கம். மங்களம்பேட்டிலிருந்து சுஜாதா சுதாகர். நவராத்திரியில் மூன்றாவது நாள் என்று சந்திரகண்டா, நவதுர்கையில் மூன்றாவது வடிவம். வடமொழியில் சந்திரகாண்டா என்றால் தமிழில் சந்திரகாந்தா என்று அழைக்கப்படுகின்றாள். இதற்கு குளிர்ந்த நிலவை தலையில் சூடியுள்ளவள் என்று பொருள். இவள் சிவனோடு கலந்த தேவி வடிவம் என்று சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வாலையாக இருந்து குமரியாகி பின் சிவனை அடையும் தேவியாகின்றாள் இவள். சிவனின் அடையாளமெல்லாம் பெறுகின்றாள். அவ்வகையில் சிவன் தலையில் சூடியிருக்கும் நிலவில் அவளுக்கு பாகம் வருகின்றது. அவளும் அதை சூடிக்கொண்டு சந்திரகாந்தா என்று பெயராகிறாள்.
தவமாயினும் நித்திர நாமங்கள் தோத்திரமே தோத்திரம் செய்து தொழுதுமின் போலும் தோற்றமொரு மாத்திரை போதும் மனத்தில் வையாரவர் வன்மை குலம் கோத்திரம் குடில்கள் தோறும் பாத்தி.
இந்த மூன்றாம் படிநிலை ஒரு குழந்தை உருவாகி குமரியாகி இப்பொழுது மணக்கோலம் அடைகின்றது. இந்த மூன்றாம் படிநிலை என்பது பூரணம் அல்ல, பூரணத்தின் தொடக்கம். இறைவனை அடையும் ஆத்மா தவம் பல புரிந்து பெறும் வைராக்கியமாக நின்று இறைவனை அடையும் இறை தன்மையை பெறும் என்பது இதன் தாத்பரியம். இதனாலே காசியிலே இவளுக்கு தனி ஆலயம் உண்டு. இவள் சிவனை அடைந்த தத்துவப்படி அது ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இங்கே சந்திரன் சிவன் தலைக்கு வந்ததும் அதை தானும் ஏற்றுக்கொள்கின்றாளாம். சிவன் முக்கண்ணன் ஆகின்றான். அன்னைக்கும் அது சாத்தியமாயிற்று. இந்த தத்துவத்தில் தான் சந்திரகாந்தாவினை புரிந்து கொள்ளல் வேண்டும். அதற்கு சிவன் தலையில் சந்திரன் இருக்கும் தத்துவம் அவசியம். பிரபஞ்ச ரீதியாக வானியல் ரீதியாக சந்திரன் மகா முக்கிய கிரகம். காலத்தின் அதிபதியாக இருந்தாலும் காலத்தின் அளவை சொல்பவன் சந்திரனே. சந்திரனை முன்னிட்டே நாள், திதி, மாதம் எல்லாம் நிர்ணயிக்கப்படுகின்றது. கால பைரவராக காலத்தின் அதிபதி சிவன் என்றால் சூரியன் சிவன் அம்சம் என்று சொல்வார்கள். சந்திரன் காலத்தை அளந்து காட்டும் சக்தி தேவியின் அம்சம். சந்திரன் சுழற்சியாலேதான் மழை பொழிகின்றது என்றது பௌதீகம். பருவம் மாறுகின்றது. பூமியோடு சேர்ந்து சூரியனை சுற்றும் நிலவு இல்லையேல் பூமி இல்லை. சந்திரன் ஈர்ப்பு விசையை பூமியில் பல மாற்றங்களை கொண்டு வருகிறது. ஜாதக ரீதியாகவும் இன்னும் பல தொடர்புகள் ரீதியாகவும் சந்திரனுக்கு மானுட மனத்திற்கு தொடர்பு மிக அதிகம். சந்திரன் மனோகாரகன் என்று சொல்வார்கள். பௌர்ணமியில் கடலில் அலை அதிகமாக இருக்கும். மனிதனின் மனமும் கூர்ந்து கவனித்தால் அப்படித்தான் இருக்குமாம். அமாவாசையிலும் அப்படித்தான் இருக்கும். அலை அதிகமாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இரண்டுக்கும் சிறிய வித்தியாசம் இருக்கும். அதே போல்தான் மனிதனின் மனமும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மன அலைகள் ஓட்டங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் என்கின்றார்கள். அதாவது நீரானது பௌர்ணமி அன்று பொங்குகின்றது. அந்த நீரால் இயங்கும் உடலிலும் நீரில் மிதக்கும் மூளையிலும் சில மாற்றங்கள் ஏற்படுமாம். அதனாலே சிலருக்கு பௌர்ணமி அன்று ஒருவித அதீத எழுச்சிகள் வரும். அமாவாசைக்கு மாறுபட்டும் வரும். மனம் சம்பந்தப்பட்ட சந்திரன் என்பது சான்றது. அவரவர் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடம் முக்கியமானது.
திருப்பதி ஸ்தலம் சந்திரன் ஸ்தலம் என்று அழைக்கப்படும். சந்திரன் கால நேரத்தை அளந்து தரும் கிரகம். உணர்ச்சிகளுக்கு அதிபதி. ஈர்ப்பு விசைகளை கட்டுப்படுத்துபவர். பூமியின் ஈர்ப்பு விசை எப்படி சந்திர கிரகணம் அமாவாசை பௌர்ணமியில் மாறுமோ, தேய்பிறையில் மாறுமோ, அப்படி பற்றிலிருந்து இதனை விடுவிக்கும் கட்டி வைக்கும் சக்தி சந்திரனுக்கு உண்டு. சந்திரன் பார்வை ஒரு பொருளை பற்றவும் செய்யும், மனம் விரும்பும் ஒன்றை துறக்கவும் செய்யும். இதனாலே பற்றற்ற கோலத்தை சொல்ல சந்திரன் அருள் அவசியம். சந்தோஷம், அழுகை, மகிழ்ச்சி, சோகம் என எது இருந்தாலும் இதயம் பக்கம் உணரும். தேவி சிவனுக்கு இடபாகம் என்ற தத்துவம் இதுதான். சந்திரன் என்பது தாய்ஸ்தானம். சிவன் சந்திரனை சூடினார் என்பதை தேவியின் அம்சத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதும் தேவியின் அருளே மனோபலம் ஆகின்றது. அதை அல் அருள்பவள் சந்திரகாந்தா. இவள் மணிப்பூரக சக்கரத்தை துலங்க வைக்கின்றாள். இந்த சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரத்திலிருந்து ஆறு விரற்கடை உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த சக்கரம் மணி போல் ஒளிரும் தன்மை உடையது. அதனால் தான் மணிப்பூரகம் என்றார்கள் சித்தர்கள். நடுவில் சதுரம், அதை சுற்றி சக்கரம் என்னும் வட்டம், சக்கரத்துக்குள் மூன்றாம் பிறை வடிவ கோட்டை, வட்டத்தை சுற்றி பத்து தாமரை இதழ்கள் வடிவம் கொண்டது இது என்று சித்தர்கள் சொன்னது. தாயை நீலமேக ரூபமாக மணிப்பூரக சக்கரத்தை இருப்பிடமாக கொண்ட அவள் சதாசிவ தத்துவத்தை வணங்குகின்றோம் என்கின்றார்கள். இந்த மணிப்பூரக சக்கரம்தான் மானிட சுபா உணர்ச்சிகளுக்கு ஆதாரமானது. பந்த பாசம், நியாய அந்நியாயம், சுயநலம், பொதுநலம் என எல்லா உணர்வுகளுக்கும் இங்கே தீர்மானிக்கப்படுகின்றது. இந்த மணிப்பூரகம் சரியாக இயங்க வேண்டும். அப்படி இயங்கிவிட்டால் தைரியம், முயற்சி, புது புது படைப்புகள் என்று இங்கே தோன்றும். இவை சரியில்லாமல் அமைந்துவிட்டால் தீரா கவலை, மன உறுதியின்மை, முயற்சி இல்லாமை, தெளிவு இல்லாமை, மூர்க்கம், முரட்டுவாதம் என்று அனைத்தும் வரும் என்கின்றார்கள். நீரிழிவு, மண்ணீரல் சார்ந்த கோளாறுகள், கணையம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும் என்றும் சொல்கின்றார்கள். இந்த சக்கரம் வயிற்றில் இருப்பதை கவனிக்கலாம். அந்த வகையில் ஒரு நெருப்பு தான் உணவை செரிக்க வைக்கின்றது. வயிற்றிலிருந்தான் உணவு செரிக்கப்பட்டு சக்தியாகின்றது. இந்த சக்கரம் துலங்கியவருக்கு கர்மா துலங்கும். பிறப்பின் நோக்கம், செல்லும் வழிகள் எல்லாம் துலங்கும். ஆழ கவனித்தால் தாயின் கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடிதான் குழந்தைக்கு தொடர்பாகின்றது. அந்த தொப்புள் கொடி இருக்குமிடம்தான் இந்த சக்கரம். அவ்வகையில் கர்மவினை, குலவழி கர்மம் இங்கேதான் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த சக்கரம் சரியாக துலங்கினால் அதிகம் உண்ண வேண்டி இராது. ஒரு பொழுது உணவிலேயே சக்தி பெற முடியும். அதுவும் இல்லை என்றால் உணவு இல்லாமலே கூட இருக்க முடியுமாம். நீரில், காற்றில் சக்தி பெற்று வாழ முடியும். யோகியர், ஞானியர் உணவில்லாமல் வாழும் ரகசியம் இதுதான். இந்த சக்கரம் துலங்கினால் எல்லாம் சரியாகிவிடும். ஒருவனுக்கு சரியாக வேண்டுமென்றால் இந்த சக்கரம் நன்கு சீராக இயங்க வேண்டுமாம்.
தாயினை விட பெரிய மனோபலம் யார் தருவார்? சந்திரனை தாய்க்காரகன் என்று சொல்வார்கள். அம்மாவுடன் சம்பந்தப்பட்டது என்று சொல்வார்கள். அதே போல் சந்திரன் நமக்கு மனோபலத்தை தருவான். அதனால்தான் தாய் நமக்கு பக்கபலமாக இருக்கின்றாள் என்று சொல்கின்றார்கள். ஸ்ரீ சக்கரத்தின் மூன்றாம் கோட்டை அல்லது ஆவரணம் இந்த சந்திரகாந்தா தத்துவமே. ஸ்ரீ சக்கரத்தின் மூன்றாம் நிலை மனதை ஸ்திரப்படுத்தும், மனோபலம் தரும். இந்த அன்னையின் சிறப்புகள் பல உண்டு. தோற்றப்பொலிவினை அருள்வாள். பார்ப்பதற்கு வசீகரமாக இருக்கும் தோற்றத்தை தருவாள். அழகு என்பது உடலை மூடியிருக்கும் உறுப்பால் கிடைக்கின்றது. உடலை மறைத்து இருப்பது தோல்தான். ஒரு வடிவம் கொடுத்து அதை தருவதும் தோல்தான். அந்த தோலுக்கு காரகனும் இவன்தான் என்று சொல்கின்றார்கள். இந்த வரத்தை தருபவள் அன்னை. பிரிடிஞ்ச சபர வருதா சந்திரகோபஸ்த கரியுதா பிரசாதம் தந்துனே மகாயுகம் சந்திரகண்டேதி விஸ்ருதா. சிம்மத்தின் மீது ஏறி வருபவளும் சந்திரகாண்டா என்னும் பெயர் கொண்டவளும் கடும் கோபம் ஆக்ரோஷம் கொண்டவளும் தேவி சந்திரகாண்டா என் மீது கருணை பொழிய வேண்டும் என்கின்றது ஸ்லோகம். குடும்ப பெண்கள் இவளை வழிபட்டால் குடும்பத்தில் தைரியம், காவல் காக்கும் வைராக்கியம், எதிர்ப்புகளை கண்டால் பயப்படாமல் இருக்கும் சக்தி கிடைக்கும். குடும்ப பெண்ணுக்கு தைரியம் மிக முக்கியம். இந்த வரத்தை தருபவள், பெரும் தைரியத்தை தருபவள், காவல் இருக்கும் தைரியம், போராடும் மனப்பக்குவம் தருபவள் சந்திரகாந்தா. குலப்பெண்கள் சந்திரனைப் போல் குளிர்ந்து ஒளி கொண்டு இருந்தாலும் தைரியத்தோடு இருக்க வேண்டும் என்றும் இவள் உணர்த்துகின்றாள். குடும்பத்தை காக்கும் கவசமாக பெண் இருப்பதும் சொல்லப்படுகின்றது. இந்த சந்திரகாண்டாவை இந்த நவராத்திரியில் வழிபடுவோம்.